தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் முறையீடு. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் மாநில மையம் சார்பில் 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் ஆணையாளர் ஆகியோரிடம் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் எஸ். ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தணிக்கையாளர் எஸ். சென்ராயன், மேலாள் மாநில தலைவர் எம். சுப்பிரமணியன் மற்றும் செல்வகுமார், சங்கர், விஜயகுமார், மாநில செயலாளர்கள் பி. செந்தில்குமார், தா. சந்தோஷ்குமார், பொதுச் செயலாளர் எஸ். ராஜசேகரன், மாநில பொருளாளர் புகழேந்தி மற்றும் தோழமை சங்க நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் ரமேஷ் பேசுகையில், கிராம ஊராட்சிகளில் 1994ஆம் ஆண்டு தமிழ்நாடு ஊராட்சி சட்டத்திற்கு மாறாக கிராம ஊராட்சி தலைவரை நிர்வாக அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ளதை ரத்து செய்து கிராம ஊராட்சி செயலாளரை கிராம ஊராட்சி நிர்வாக அலுவலராக நியமித்தல் வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள TAPS திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் என்றும், தேர்தல் கால வாக்குறுதியின்படி மக்கள் நல பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் போன்ற 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என்ற பெயரில் அரசு ஊழியர் ஆசிரியர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. வருந்து பார், வருந்து பார். வளர்ச்சித்துறை அலுவலர்களே மடை திறந்து வருந்து பார். தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடே, வழங்கிடே. ஊராட்சி செயலாளர்களுக்கு போராட்டம், போராட்டம். ஊராட்சி செயலாளர்களே, வளர்ச்சித்துறை அலுவலர்களே, 30 ஆண்டு போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு துறையிலே தேர்வு நிலை, சிறப்பு நிலை இருக்கும் போது, இருக்கும் போது ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு 57 மறுபடியே. தமிழக அரசு, தமிழக அரசு விளக்க திட்டத்தில் கால முறை ஊதியத்தை வழங்கவில்லை, வழங்கவில்லை. அவமானம், அவமானம். தமிழக அரசு துறையிலே, ஊரக வளர்ச்சி துறையிலே 20 ஆண்டு காலமாக புதிய பணி முடிவது புதிய பணி முடிவதை அவமானம்.
எஸ். ரமேஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம். இன்றைய தினம் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுடைய கோரிக்கைகளை 21 கோரிக்கையை உள்ளடக்கி பெருந்திரள் முறையீடு இயக்கமானது சென்னையிலே நடைபெற்று வருகிறது. இந்த பெருந்திரள் இயக்கத்தின் முறையீடு இயக்கத்தின் வாயிலாக முறையீட்டை தமிழ்நாடு அரசினுடைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையுடைய கூடுதல் தலைமைச் செயலாளரிடமும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையரிடமும் வழங்க இருக்கிறோம். 21 அம்ச கோரிக்கைகள். முதலிலே கிராம ஊராட்சி செயலாளருக்கு உண்டான அந்த கோரிக்கையை முன்னெடுத்து செய்வதுதான். கிராம ஊராட்சியினுடைய நிர்வாக அலுவலர்களாக கிராம ஊராட்சி செயலர்களை நியமிக்க வேண்டும், அதுதான் சட்ட ரீதியானது என தெரிவித்திருக்கிறோம். அவருக்கு வழங்க வேண்டிய அந்த உரிமைகளை, பொருளாதார உரிமைகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும், ஏனைய அரசு ஊழியருக்கு வழங்குவது போல வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போல தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய டேப்ஸ் ஓய்வூதிய திட்டம் என்பது அனைத்து ஊழியர்களுக்கும் பொருத்தமில்லாதது. ஏற்கனவே இந்த அரசாங்கமானது அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைத்து ஊழியர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். ஊராட்சி துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய MGNREGA திட்டத்தினுடைய கணினி இயக்குபவர்கள், முழு சுகாதாரத்திற்கு ஒருங்கிணைப்பாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், முழு சுகாதார திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், சுகாதார பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுடைய பணி நிரந்தரத்தை செய்ய கோரியிருக்கிறோம். TNSRLM திட்டத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊழியர்களையும் சமூக தணிக்கையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். கிராம ஊராட்சிகளையும் ஊராட்சி ஒன்றியங்களையும் பிரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக வளர்ந்து வருகிறது. அதனை மறுசீரமைப்பதற்குண்டான ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். MGNREGA திட்டமானது தற்பொழுது மாற்றப்பட்டு இருக்கிறது. அந்த மாற்றத்திலே சொல்லப்பட்டிருக்கிறவாறு புதிதாக வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையிலே ஒரு ஊழியர் கட்டமைப்பு வட்டாரங்களில் ஏற்படுத்த வேண்டும், வட்டார திட்ட அலுவலர் பணியிடத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளிட்ட 21 அம்ச கோரிக்கைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல பொறியியல் பிரிவிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நீண்ட நெடுஞ்ச நாட்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பணிப்பார்வையாளர்கள், அவர்களுக்கு ஒரு முறை 10 ஆண்டுகள் பணி முடித்த அந்த பணிப்பார்வையாளர்களை இளநிலை பொறியாளர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு பெருந்திரள் முறையீடானது நடைபெற்றது. தற்பொழுது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையரிடமும் ஊரக வளர்ச்சியினுடைய முதன்மை செயலாளரிடமும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பெருந்திரள் முறையீடு செய்ய உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை அரசு ஏற்க வேண்டும். ஏற்காத நிலையிலே அடுத்த கட்டமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மாநில செயற்குழு கூடி முடிவு செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எஸ். ரமேஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம்.